நமது தமிழக முதல்வர் ஒரு வாரத்துக்கு முன்னதாக ஒரு அறிவிக்கை வெளியிட்டார். அது என்னன்னு சொன்னாக்கா, இது தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. சரியாக சொல்ல போனா அவர் சொன்ன வார்த்தை, அமித்ஷா இல்லை, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். உங்களை நம்பி, உங்கள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை வைத்து. நேத்து ஒரு பையன் வந்தான், அமித்ஷா இல்லை வேற எந்த ஷா வந்தாலும் இங்க நுழைய முடியாதான்னு சொல்றீங்க, நான் திரிஷா கூட வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு பையன் கேட்டான். நேத்து கேட்டாரு அவரு. ஆமா அப்படித்தானே, எந்த கொள்கையெல்லாம் கிடையாது, திரிஷாவை கூட்டிட்டு வர்றது, பெரியாரை ஏற்றுக்கொண்டு அம்பேத்கருடைய ஹோர்டிங்ஸ் கட் அவுட்டையும் வைத்துக்கொண்டு நான் பெரியார் ஆளு அம்பேத்கர் ஆளுன்னு சொல்லி சங்கிகளுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அவரு. அவருடைய வேலை என்னன்னு சொன்னாக்கா, திராவிட மாடல் அரசை தூற்றுவது, வயலட் அதை வந்து டேமேஜ் பண்றது தான் அவருடைய வேலை. அதனால அவர் கட்சி தொடங்கினப்பயே அவர் சொன்னது, எனக்கு திராவிட மாடல் தான் எதிரின்னு சொன்னார் அவரு. இப்போ கூட அவர் பேசியிருக்காரு. அவரு பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லையா, உனக்கு எந்த டேட்டாவும் தெரியாது உனக்கு. நீ வந்து கள்ள டிக்கெட் விற்கிறதே உன் கட்சிக்காரன் கொடுக்குற கணக்கு தான், உனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியாது. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, உனக்கு தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆண்டுக்கு 21லேருந்து 22 வரைக்கும் கிட்டத்தட்ட 65,000 செக்ஷுவல் அசால்ட் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குது. அதாவது பாலியல் வல்லுறவு, பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு யூபியில். அதை பற்றி ஒரு வார்த்தை பேசல. சொல்ல போனால் மினிமமாக நடந்தது இங்கே தமிழ்நாட்டில் அது 6,000 இவ்வளவுதான். இந்த விவரம் தெரியாம தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? தம்பி நான் ஒன்று சொல்றேன், உன் வீட்டில் உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சிக்க. நீ பெண்களுக்கு பாதுகாப்பை பற்றி பேசாத. நீ உன்னுடைய அந்த பொண்ணு அதோட ஃப்ரெண்டியோட கல்யாணத்துக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்தில் போன. இதெல்லாம் பர்சனல் லைஃப்பை சொல்கிறேன், வேறு வழியில் சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த பையன் இது உருட்டு போயிருக்கான். உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்தில் போன. அந்த விமானத்தில் நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி. நான் சொல்றதுக்கு விரும்பல. அதை விட முக்கியமானது, துணைக்கு நீ கூட்டிட்டு போன ஒரு ஆளு, அவன் சங்கி. நீ சங்கி இருந்தான் தெரியும் தம்பி. கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு. இந்த பாட்டை கேளு. தவெக மாநாடு, தவெக மாநாடு, cinema shooting, Periyar Ambedkar Kamarajar hoarding, எதுக்கு கட்சி தொடங்கினாரு ஏதோ சம்திங்கு, இது பாஜக ஸ்கிரிப்டுக்கு பக்கா ஆக்டிங்கு, பக்கா ஆக்டிங்கு.
உசாரு உசாரு தவெக உசாரு,
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
இது பெரியாரு ஸ்டிக்கர் ஒட்டி கமலாலயம் போகும் காரு.
யாரு ஸ்டிக்கர் ஒட்டி கமலாலயம் போகும் காரு. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
திராவிட கொள்கை திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்.
நடிச்சாரு எம்ஜிஆர்.
திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்.
நடிச்சாரு எம்ஜிஆர்.
தளபதி எந்த கொள்கைய படத்தில் உதுத்தாரு?
படத்துல உதுத்தாரு.
தளபதி எந்த கொள்கைய படத்தில் உதுத்தாரு?
படத்துல உதுத்தாரு.
கொட்டப்பட்ட ரோட்டில் முட்டை போரட்டா தின்னாரு.
பரோட்டா தின்னாரு.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம் போட்டாரு.
குத்தாட்டம் போட்டாரு.
என்ன தெரியுமா, என்ன தெரியுமா திராவிட வரலாறு?
திராவிட வரலாறு.
என்ன தெரியுமா திராவிட வரலாறு?
திராவிட வரலாறு.
இப்ப பெரியாரு கட்டவுட்டு தமிழ்நாடு உசாரு, தமிழ்நாடு உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவர்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவர்.
நாலு வர்ண நானே படைச்ச கீதையில கிருஷ்ணரு.
கீதையிலே கிருஷ்ணரு.
ரெண்டும் ஒண்ணுன்னு கம்பி கட்டுறாரு.
கம்பி கட்டுறாரு.
ரெண்டும் ஒண்ணுன்னு கம்பி கட்டுறாரு.
கம்பி கட்டுறாரு.
திராவிடமும் தமிழும் ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
சங்கி பேக்ரவுண்டு பொது செயலாளரு.
பொதுச் செயலாளர்,
சங்கி பேக்ரவுண்டு பொது செயலாளரு.
பொதுச் செயலாளர்.
கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு, விட்டுட்டிய குமாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
ஊழல் ஒழிப்புன்னு ஓவர் பில்டப்பு.
ஓவர் பில்டப்.
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு.
1000 ரூபாய் டிக்கெட்டு.
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு.
1000 ரூபாய் டிக்கெட்டு.
திராவிட மாடல் தான் ஊழல்னு கண்டுபிடிப்பு.
ஊழல் என்று கண்டுபிடிப்பு.
தேர்தல் பத்திர ஊழலும் கொடுத்துட்டாரு மன்னிப்பு,
கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
மோடி பேரை சொல்லாம கிரேட் எஸ்கேப்பு,
Great escape.
Colour மஞ்ச செவப்ப கலக்கி பாரு, காவி வருது சித்தப்பு, காவி வருது சித்தப்பு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
நீட்டு தேர்வை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க பகவதி?
என்ன செஞ்சீங்க பகவதி?
நீட்டு தேர்வை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க பகவதி?
என்ன செஞ்சீங்க பகவதி?
ஸ்டெர்லைட் போராட்டம் தெரியுமாங்க துப்பாக்கி?
தெரியுமாங்க துப்பாக்கி?
டெல்லி போராட்டம் பத்தி தெரியுமாங்க பத்திரி?
தெரியுமாங்க பத்திரி?
உங்க முதல்வர் கனவு கிடைக்கட்டும், கொஞ்சம் முதுக பாருங்க போக்கிரி, முதுக பாருங்க போக்கிரி.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
இது பெரியாரு ஸ்டிக்கர் ஒட்டி கமலாலயம் போகும் காரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.